இப்போ மேற்கத்திய நாடுகள்னு சொன்னாலே ஒரு அவலட்சணமான வாழ்க்கை என்ற அளவுக்கு நம்ம ஆட்கள் முகம் சுளிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆக அந்த நிலைமைக்கு வருவதற்கு காரணம் என்னவென்றால் இந்த வேதத்தை விட்டு மக்கள் விலகி விட்டார்கள். இந்த வேதத்தை ஒரு ஒரு குடும்பம் உயர்த்தும் போது அவன் குடும்பத்தை கர்த்தர் உயர்த்துவார். ஒரு தேசம் இந்த வேதத்துக்கு மதிப்பு கொடாமல் இன்றைக்கு பழக பாவத்துக்கு மதிப்பு கொடுக்கும்போது அந்த தேசத்துடைய அந்த வாழ்க்கை தரம் குறைஞ்சு விடும். அந்த சாபம் அந்த தேசத்தில் இருக்கும். நம்ம தேசங்களில் இல்லாத ஆசீர்வாதங்கள் இந்த தேசங்களில் இருந்தாலும் இன்றைக்கு வேதத்தை ஒதுக்கி வைத்து விட்டால் அவனுக்கு அறிவு ஏது, அவனுக்கு ஆசீர்வாதம் ஏது? வாழ்க்கையில் இன்றைக்கு மக்கள் கீழ்த்தரமாக போயிட்டாங்க. நம்ம எல்லாம் மேற்கத்திய நாடுகள் பிரமாதம்னு சொல்லி நினைச்ச காலம் போய் இப்போ மேற்கத்திய நாடுகள்னு சொன்னாலே ஒரு அவலட்சணமான வாழ்க்கை என்ற அளவுக்கு நம்ம ஆட்கள் முகம் சுளிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆக அந்த நிலைமைக்கு வருவதற்கு காரணம் என்னவென்றால் இந்த வேதத்தை விட்டு மக்கள் விலகி விட்டார்கள். இந்த வேதத்தை ஒரு ஒரு குடும்பம் உயர்த்தும் போது அவன் குடும்பத்தை கர்த்தர் உயர்த்துவார். ஒரு தேசம் இந்த வேதத்துக்கு மதிப்பு கொடாமல் இன்றைக்கு பழக பாவத்துக்கு மதிப்பு கொடுக்கும்போது அந்த தேசத்துடைய அந்த வாழ்க்கை தரம் குறைஞ்சு விடும். அந்த சாபம் அந்த தேசத்தில் இருக்கும். நம்ம தேசங்களில் இல்லாத ஆசீர்வாதங்கள் இந்த தேசங்களில் இருந்தாலும் இன்றைக்கு வேதத்தை ஒதுக்கி வைத்து விட்டால் அவனுக்கு அறிவு ஏது, அவனுக்கு ஆசீர்வாதம் ஏது? ஆகவே வேதத்தின்படி நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் திருமணம் செய்யணும். வேத ஒழுங்கு அதுதான் இருக்கிற பார்க்குறோம். வேதத்தில் தவறாக திருமணம் செய்தவர்களை பார்க்குறோம். ஆகாப் போய் ஒரு விக்கிர ஆராதனை பண்ண யேசபேலை திருமணம் செய்தான். சாலமோன் பெரிய ஞானி, உலகத்திலே அவனை போல ஞானி இல்லைன்னு பேர் இருந்தாலும் கல்யாண விஷயத்தில் அவன் அவ்வளோ சரியாக இல்லை. அவன் கண்ட பெண்களையும் கல்யாணம் பண்ணி எழுநூறு முந்நூறு ஆயிரம்னு சொல்லி பெரிய சபையை வச்சு நடத்திக்கிட்டு இருந்திருக்கிறான் குடும்பத்தில். நமக்கு ஆயிரம் பேரை விசுவாசியை கொண்டு வர்றதுக்கு என்ன பாடாக இருக்குது? அந்த ஆளுடைய குடும்பமே ஒரு பெரிய சர்ச்சு, எல்லாம் ஒய்ஃபாக தான் சர்ச்சு முழுவதும். ஆயிரம் விசுவாசிகளையும் கல்யாணம் பண்ணி எல்லாம் அவிசுவாசிகள், விக்கிர ஆராதனை, பல விதமான மோசமான பெண்களெல்லாம் பார்க்க அழகாக இருந்த உடனே கல்யாணம் பண்ணிட்டான். இவன் மூக்கு நல்லா இருக்கு, முகம் நல்லா இருக்கு, இவன் கண்ணு நல்லா இருக்கு, பல்லு நல்லா இருக்குன்னு சொல்லி அப்படி ஒன்று ரெண்டுன்னு சேர்த்து ஆயிரம் வந்து சேர்ந்துட்டு அப்புறம் ஆயிரத்தில் ஒருத்தியம்மா நீ அப்படின்னு ஒவ்வொரு பெண்ணையும் அவன் ஆயிரத்தில் ஒருத்தியாக தான் பார்த்தான். ஆக நான் நிம்மதியாக இருந்திருப்பான்னு நினைக்கிறீங்க? மாயை மாயை, இதுக்கு ஆயிரம் பெண்ணா தேவை, ஒன்றே போதும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு மாயை மாயை எல்லாம் மாயைங்கிறதுக்கு இவருக்கு பெரிய ஞானம் அப்பந்தான் உதைச்சிருக்கு. அவனுக்கு ஞானம் இருந்தாலும் சாலமோனை பொறுத்த மட்டும் நான் அந்த ஆளை பற்றி எனக்கு மதிப்பு கிடையாது. நான் உங்களுக்கு சொல்கிறேனே, அவர் தேவாலயத்தை கட்டினார், ஆனால் வீட்டை இடிச்சிட்டார். தேவாலயத்தை கட்டி என்ன பிரயோஜனம்? சர்ச்சை கட்டினா போதாது, குடும்பத்தில் சரியில்லையப்பா. ஆக அதே இருக்க வேண்டியவன் அவன் ஒரு பெலிஸ்திய பெண்ணை போய் திருமணம் செய்தான். காசா வேசியோடு இருந்தான், தெலீலாளுடைய மடியிலே படுத்தான். தேசத்துக்கு அதிகாரியாக இருக்க வேண்டியவன், தேசத்தை நடத்த வேண்டியவர்கள்லாம் குடும்ப வாழ்க்கையிலே இவர்கள் கோட்டை விட்டவர்கள். அதே சமயம் ஈசாக்கு நல்ல ஒரு ரெபேக்கால திருமணம் செய்தான். அவனுடைய சந்ததி இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு யாக்கோபு ஒரு ராகேலை திருமணம் பண்ணினான். தேவனுடைய பிள்ளைகள் நல்ல ஆவிக்குரிய திருமணங்கள் செய்யும்போது அந்த குடும்ப வாழ்க்கையை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்கள், அல்லேலூயா. ஆகவே திருமணம் தேவனாலே அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் வேத வசனத்துக்கு இணையான அளவிலே ரட்சிக்கப்பட்டவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களை தான் திருமணம் செய்ய வேண்டும். ஆக நீங்கள் ஏற்கனவே அதெல்லாம் செய்துட்டீங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ரட்சிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்கள். அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். திருமண வாழ்க்கைக்கு அப்பால் நமக்கு பிரச்சனைகள் வராமல் இல்லை. குடும்பம் என்பது நமக்கு பல பிரச்சனைகள் நிரம்பினதுதான். நாம் மனிதர்கள் தானே. நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே நாம் எல்லாரும் தவறு செய்ய நினைக்கிறதில்லை. ஆனால் அவ்வப்போது நம்முடைய குடும்பங்களிலே சில பிரச்சனைகள் வந்துவிடுகிறது. குடும்ப பிரச்சனைகளுக்கு பரிகாரம்னு ஒரு புக்கு எழுதியிருக்கிறேன். அதில் பல காரியங்களை குறித்து நான் டீல் பண்ணியிருக்கிறேன். முதலாவது, ஒரு குடும்ப வாழ்க்கையிலே ஒரு முன்மாதிரியான கணவனாக இருக்க கணவன்மார் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். நாம் எல்லாரும் இயற்கையிலேயே எல்லாவற்றிலும் பெர்ஃபெக்டான ஆள் அல்ல. நாம் இயற்கையிலே குறை உள்ளவர்கள் தான். ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி, நாம் எல்லாரும் நோபடி is perfect. ஆனால் நாம் திருமண வாழ்க்கைக்கு அப்பால் நம்முடைய குறைகளை நாமே அறிந்து நாம் திருந்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அந்த உணர்வு நம்ம எல்லாருக்கும் இருக்க வேண்டும். நான் குடும்ப முகாம்கள் நடத்துகிறேன். குடும்ப முகாம் நடத்துறதுனால என்கிட்ட குறைவே இல்லைன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நான் எண்பத்தி ஒன்றுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தஞ்சி வருஷமாக குடும்ப முகாம் நடத்துகிறேன். ஒரு தடவை என் மனைவிட்ட நான் சொன்னேன், என்னை பற்றி உனக்கு ஏதாவது குறை இருக்கா? நான் நினச்சேன் உடனே இல்லையே, நீங்கள் எல்லாமே நல்லா இருக்கேன்னு சொல்லுவான்னு நினச்சி தான் இதை கேட்டேன். அப்போது என்னை பற்றி உனக்கு எதுவும் குறை இருக்கா? நான் குடும்ப முகாம்லாம் நடத்திக்கிட்டு இருக்கேன். அவர் சொன்னால் ஒரு பேப்பர் எடுங்கன்னு சொன்னான். எதுக்கு எதுக்கு பேப்பர், எதுக்கு எதுக்குன்னு கேட்டேன். அது ஒன்று ரெண்டு இருந்தால் தானே நான் வாயில் சொல்ல. அப்போ நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஆமாம், எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. என்ன ஆனால் சொன்னான், அவன் நல்ல காரியங்களை சொன்னான். ஒன்றும் ரொம்ப படு பாவமானதெல்லாம் இல்லை, சின்ன சின்ன காரியங்களை கொஞ்சம் கவனம் இல்லாமல் போயிடும். அப்படியெல்லாம் பார்க்கும்போது அப்போ நான் அதெல்லாம் கவனிச்சிட்டேன். அப்போ சரி, இதெல்லாம் நம்ம திருந்தணும் அப்படிங்கிறத வழங்கிட்டேன். எதுக்கு சொல்லுன்னு சொன்னால், நம்ம வாழ்க்கையில் குறை இல்லாதவர்கள் ஒருவருமே இல்லை. இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் குறை இல்லாதவர். அந்த உணர்வு ஆண்களுக்கு இருக்கணும், பெண்களுக்கு இருக்கணும். நான் நல்லா தான் இருக்கேன், அவள் தான் சரியில்லை அப்படின்னு நினைக்கிறது சரியில்லை. மனைவி அதே நினைக்கிறேன், நான் பெர்ஃபெக்டாக தான் இருக்கிறேன், எல்லா குறையும் அவரால் தான். அந்த எண்ணம் தான் நம்ம பற்றி நமக்கு பிரச்சனை உண்டாக்குறது. நம்ம எல்லாரும் அவரவர்கள் குறை உள்ளவர்கள் என்று உணர்ந்து கொண்டால் மிக ஆசீர்வாதமாக இருக்கும். நம்ம திருமண வாழ்க்கையில் எத்தனை பேர் ஈடுபட்டிருக்கலாம்? இப்போ நாற்பது வருஷத்துக்கு மேலே திருமணமானவர்கள்லாம் கை வைத்துங்க பார்ப்போம்.
திருமணமாகி நாற்பது ஆண்டுகள் ஆயிற்று. அப்படிப்பட்டவங்க எபோவ் ஃபார்ட்டி இயர்ஸ் மேரிடு கை வைத்துங்க பார்ப்போம். அதாவது அறுபத்தி அஞ்சுக்கு முன்னால் கல்யாணம் ஆனவங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கு முன்னால். சரி, அப்புறம் ஒரு முப்பது வருஷமாக கல்யாணம் ஆகி இருக்கிறவங்க கை வைத்துங்க, முப்பது. சரி, இருபது வருஷம் திருமணமாகி இருபது வருஷங்கள். சரி, கொஞ்சம் இருக்குது. திருமணமாகி பத்து ஆண்டுகள் தான் ஆயிட்டு, பத்து ஆண்டுகள் அதுக்கு குறைவுள்ளவர்கள் கை வைத்துங்க. திருமணமானவர்கள் இல்லை, எல்லா குரூப்பும் இங்கே இருக்குது. அஞ்சு ஆண்டுகள் திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் தான் ஆயிட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் திருமணம் கை வைத்துங்க, அது கொஞ்சம் தான் இருக்குது. ஆகவே நம்ம பலர்களுக்கும் நம்முடைய அனுபவத்துக்கு ஏதுவாக நம்முடைய காரியங்கள் இருக்கும். சில பேர் ஆரம்ப நாட்களில் சந்தித்த சில பிரச்சனைகளை நாம் தவிர்த்திருப்போம். எப்படி ஆனாலும் முதலாவது நான் உங்களோடு சொல்ல என்பது, நல்ல முன்மாதிரியான கணவனாக இருங்கள். கணவன்மார்களுக்கு சொல்கிறேன், நம் வாழ்க்கையிலே நீங்கள் குடும்பத்துக்கு செய்யக்கூடிய பெரிய காரியம் கர்த்தருக்கு பயந்த ஒரு நல்ல பரிசுத்தவானாக இருங்கள். ஆமென். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் அது ரொம்ப உதவியானது. காட் ஃபியரிங் ஹஸ்பண்ட், தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன் ப- பரிசுத்த வாழ்க்கை வாழ்வார், நல்ல பழக்க வழக்கங்கள் உள்ளவராக இருப்பார், ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடராக குடும்பத்துக்கு இருப்பார். You are the spiritual leader. எல்லா குடும்பங்களும் அப்படி இல்லை. சில இடங்களில் கணவரை விட மனைவி தான் ஸ்பிரிச்சுவல் லீடராக இருக்கான். ஆனால் வேத ஒழுங்கின்படி கணவன் ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவல் லீடராக இருக்கணும். தேவனுக்கு பயந்து நீங்கள் இருப்பது உங்கள் குடும்பத்துக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அந்த குடும்பத்துக்கு தலைவர் என்ற முறையில் இருக்கும்போது உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய லீடர்ஷிப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏ- ஏற்றுக்கொள்வார்கள் என்றால் இவர் ஒரு நல்ல ஆவிக்குரிய தலைவர், நம்ம அப்பா நல்ல ஒரு ஆவிக்குரியவர், நம்முடைய கணவர் நல்ல ஒரு ஆவிக்குரியவர் என்ற கருத்து நம்ம குடும்பத்தில் இருக்க வேண்டும்.